மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியது தென்னிந்திய மாநிலங்களுக்கு ஒரு பிரச்சனையாக உருவெடுத்துள்ளதாக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். சென்னை ஐ ஐ டி வளாகத்தில் நடைபெற்று வரும் அகில இந்திய ஆராய்ச்சி மாணவர்கள் உச்சி மாநாட்டில் சந்திரபாபு நாயுடு சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், சிங்கப்பூர் தற்போது தமிழர்கள் அதிகம் வாழும் நாடாக மாறி வருகிறது. இங்கு ஆட்சி முதல் அந்தஸ்து வரை தமிழர்களின் ஆதிக்கம் இருப்பதாக பெருமையுடன் தெரிவித்தார். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தின. இதனால் இங்கு பிறப்பு விகிதம் குறைந்துவிட்டது. ஆனால் பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் மக்கள் தொகை அதிகரித்து வருவதாகவும் அவர் கூறினார். மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியது தென்னிந்திய மாநிலங்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறியிருப்பதாகவும் சந்திரபாபு நாயுடு தெரிவித்தார். மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தொகுதி மறுவரையறை செய்யப்பட்டால் தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும் என தமிழக முதலமைச்சர் கூறி வரும் நிலையில் சந்திரபாபு நாயுடு இந்த கருத்தை வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.